மெயினா இந்த ஆறு காரணங்கள் இருந்தா மட்டும்தான் இஸ்லாத்துல ஒரு மனைவிக்கு தன்னுடைய கணவன்கிட்ட இருந்து டிவோர்ஸை பெற்றுக்கொள்ள இயலும். முதலாவது ரீசன் வந்து பிசிக்கல் ஓ இமோஷனல் அபியூஸ். அப்படின்னா வந்து உங்களோட ஹஸ்பண்ட் வந்து உங்களை உடல் ரீதியா துன்புறுத்துறாரு, உதாரணமா அடிக்கிறாரு, அப்படி இல்லாட்டி உள ரீதியா துன்புறுத்துறாரு, உங்களோட மனசு ரோ நோகுற மாதிரி எப்பயும் பேசுறாரு, இல்லாட்டி நீங்க பேசுற கருத்துக்களை எப்பயுமே புறக்கணிச்சு கொண்டே இருக்கிறாரு, உங்களை இமோஷனல் பிளாக்மெயில் பண்றாரு, இப்படியான காரணங்கள்லாம் இருந்தா டிவோர்ஸ் உங்களுக்கு எடுத்துக்கொள்ள இயலும். ரெண்டாவது காரணம் வந்து failure to provide financial support. அப்படி என்றா உங்களோட அடிப்படை வாழ்வாதார வசதிகளை கூட பூர்த்தி செய்யறதுக்கு அவரால் முடியாது. உதாரணமா உணவு, அதே போல ஆடை வசதிகள், அதே போல உங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் கூட ஆஹ், வழங்க இல்லாத சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு உங்களோட கணவன்கிட்ட இருந்து டிவோர்ஸ் பெற்றுக்கொள்ள இயலும். மூணாவது காரணம் வந்து இம்பொட்டன்ஸ் ஓ செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன். அப்படின்னு சொன்னா உங்களோட ஹஸ்பண்டுக்கு ஆண்மை குறைபாடு காரணமாக பேசிக் மெரிட்டல் இன்டிமசி நீட்ஸை கூட பூர்த்தி செய்யறதுக்கு கஷ்டமா இருக்கிறது. நாலாவது ரீசன் வந்து டிசர்ஷன் ஓ லாங் அப்சன்ஸ். அப்படின்னா உங்களோட கணவர் வந்து உங்களை விட்டு ஒரு நீண்ட காலத்துக்கு எந்தவித தொடர்புமே இல்லாம பிரிஞ்சிருக்கிறது. அஞ்சாவது காரணம் வந்து அப்போஸ்டசி. அதாவது உங்களோட கணவர் வந்து இஸ்லாத்தை விட்டு முழுமையாக வெளியேறி ஒரு முர்த்ததாக மாறுறது. ஃபைனல் ரீசன் வந்து ஃபோர்சிங் ஹர் இன்டு சின்னிங். அதாவது உங்களோட கணவர் வந்து இஸ்லாத்துல ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை கட்டாயம் செய்யும்படி உங்களை வற்புறுத்துறது. இந்த ஆறு காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணம் இருந்தா கூட ஒரு மனைவிக்கு தன்னுடைய கணவன் இருந்து டிவோர்ஸ் பெற்றுக்கொள்ள இயலும். இது சம்பந்தமான சம்பூர்ணமான தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களுடைய